எழுந்திருந்து நம்மையும் நம்முடைய காணிக்கையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். அறுபத்தி ஐந்தாம் கீர்த்தனை, சாலமின் ராஜா சங்கையின் ரோஜா சுவாமி வாருமே என்ற அறுபத்தி ஐந்தாவது கீர்த்தனையை நாம் யாவரும் இணைந்து பாடுவோம். அப்பொழுது நம்மையும் நம்முடைய காணிக்கையும் ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம்.
சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. இந்த தரணி மீதில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. சீக்கிரம் வருவாய் என்றுரைத்து போன செல்வகுமாரனே, சீக்கிரம் வருவாய் என்றுரைத்து போன செல்வகுமாரனே, இந்த சீர்மிகும் மாந்தர்கள் தேடி திரிகின்ற செய்தி கேட்டீரோ? சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. எட்டி எட்டி உம்மை அண்ணாந்து பார்த்து கண் பூத்து போகுதே. எட்டி எட்டி உம்மை அண்ணாந்து பார்த்து கண் பூத்து போகுதே. நீ சுட்டி காட்டி போன வாக்குத்தத்தம் நிறைவேறலாயிற்றே.
உலாவுதே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. நங்கை எருசலேம் பட்டினமும் நாடி தேடுதே. நங்கை எருசலேம் பட்டினமும் நாடி தேடுதே. இந்த நானிலத்தில் உள்ள ஜீவ பிராணிகள் தேடி வாழுதே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. சாட்சியாக சுப விசேஷ தரணி மேவுதே. சாட்சியாக சுப விசேஷ தரணி மேவுதே. உந்தன் சாட்சிகளுடைய ரத்தங்கள் எல்லாம் தாவி கூவுதே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. தரணி மீதினில் ஆளுகை
செய்திட சடுதி வாருமே.
சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே.
ராஜா, சங்கையின் ராஜா, சாமி வாருமே. ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற பரலோகத்தின் நல்ல தகப்பனே, மனம மீண்டுமாக உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நீர் பாராட்டி வருகிற ஆண்டவர் உம்முடைய அதிசயமான அற்புதமான செயல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்நாள் வரை.
ஆண்டவரே, இந்த பதினோராவது மாதத்தினுடைய இந்த நாள் வரை ஆண்டவருடைய தெய்வீக கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய ஆலோசனைகளால் எங்களை பூரணப்படுத்தி நடத்தி வந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக இம்மட்டும் காத்து வழிநடத்திய எபினேசர் இனிமேலும் நடத்தி செல்லும் ஒவ்வொரு குடும்பத்திலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நிறைவான சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆண்டவர் அவருடைய தேவைகளெல்லாம் சந்தித்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில கைகூடி வர என் தேவனாகிய கர்த்தர் நீர் உதவி செய்தருளும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் அப்பா. குறிப்பாக வியாதிப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் சுகமாக்கும்படியாக அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, அந்த வியாதி நிமித்தமாக உம்முடைய சமூகத்தை ஏறெடுக்கக்கூடிய ஜெப விண்ணப்பங்களும் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரை சிகிச்சையிலும் ஆண்டவருடைய காயப்பட்ட இரத்தத்தின் மூலமாக உம்முடைய வல்லமை புறப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை விடுதலை விடுதலை அடுத்தபடியாக உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே, வயது முதிர்வின் காரணமாக ஆண்டவரை பலவீனமான சூழ்நிலையிலே காணப்படுகிற அன்பு பெரியவர்கள் ஒவ்வொருவருக்காக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். வயதான காலங்களில் ஏற்படுகிற எல்லா சோர்வுகள், கஷ்டங்கள், பலவீன அகற்றி போட்டு உம்முடைய தூய கிருபையினாலும் பலத்தினாலும் நீர் அவர்களை இடை கட்டிக் கொள்ளும்படியாக அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தின் நிமித்தமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்மை நோக்கி பார்க்கிற காரியங்கள் கைகூடி வரவும், உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி உம்முடைய அதிசயமான கிரியைகளாலே கர்த்தரை தொடர்ந்து பலப்படுத்தும். குறிப்பாக எங்களுடைய திருச்சபைக்காக, திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்காக, குறிப்பாக ஒவ்வொரு ஊழியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக தொடர்ந்து காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்யும். இப்பொழுதும் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் வாஞ்சையோடு இந்த ஆலயத்திலே கடந்து வந்து உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்த இந்த நாளை நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் கலிகூர்ந்து மகிழ கடவோம் என்ற வேத வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுதும் உம்முடைய தெய்வீக சமாதானத்தோடு கடந்து செல்ல கிருபை பாராட்டும். ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்ற வேத வார்த்தையின்படி இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்படும்படியாக ஆண்டவரே நீர் ஆயத்தம் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் இந்த நாளிலே இந்த திருமறை திருமறையின் வார்த்தைகளில் நாங்கள் தியானித்தோம் அப்பா. மோசேயுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த காரியங்கள், மரியாளுடைய பாடலிலே ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தின காரியங்கள், அடிமையின் தாழ்மையை அவர் நோக்கி பார்த்தார் என்று சொல்லி பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி தாழ்மையுள்ளவர்களை அவர் உயர்த்தினார் என்று சொன்ன வண்ணமாக ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் நீர் எதிர்நோக்கி இருக்கிற காரியங்கள் இந்த உலகத்தில் ஆண்டவரே தொடர்ந்து உம்முடைய சித்தத்தின்படி நடைபெற என் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும். குறிப்பாக ஆண்டவரே உம்முடைய இறையரசை கட்டுவதற்காக எங்களையும் நீர் ஆண்டவரே தொடர்ந்து கருவிகளாக எடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தியுள்ளபடியாக உம்முடைய திருக்கரத்தை நோக்கி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய வருகையின் பாடல்களை நாங்கள் பாடினோம் அப்பா. ஆண்டவர் எங்களை நாங்கள் முழுமையாக ஆயத்தப்படுத்திக் கொள்ள எங்களுடைய இருதயத்தின் நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரை பரிசுத்தமாக்கிக் கொள்ள பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே இன்னும் அதிக அதிகமாக உமக்குள்ளாக வளர ஆண்டவர் தாமே தொடர்ந்து எங்களை நீர் பலப்படுத்தும். ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் படைத்திருக்கிற இந்த காணிக்கை நீர் ஏற்றுக்கொள்ளும், நீர் இதை அங்கீகரித்து தாரும். ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமான பலன்களாலே படைத்த ஒவ்வொரு கரங்களையும் கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களாலே சம்பூர்ணமாய் நிரப்பும்படியாக அர்ப்பணிக்கிறோம். கடந்து செல்கிறோம். பிரியாத நேசக்கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் ஆளுகை செய்யட்டும். எனவே இந்த நாம் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே
ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் நம் ஒவ்வொருவரோடும் கூட எப்போதுக்கும் இருந்து காப்பதாக.
நிறைவு பாடலாக நாம் யாவரும் எழுந்திருந்து நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல், வானகம் வாழ்த்திடும் எங்கள் தந்தாய் வாழ்கையும் திருநாமம் என்ற நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது கீர்த்தனையை நாம் யாவரும் எழுந்து நின்று நிறைவு பாடலாக இணைந்து பாடுவோம். வானகம் வாழ்த்திடும் எங்கள் தந்தாய் வாழ்கவும் திருநாமம், வருகவும் அரசு
பெருகவும் விருப்பம் வாழ்கவும்
திருநாமம், வானகம் போல
வையகம் தனில் வாழ்கவும் திருநாமம்.
தினமெங்கள் உணவை தயவுடன் தாரும், வாழ்கவும் திருநாமம். பாவங்கள் யாவும் பொறுத்தமையாலும் வாழ்கவும் திருநாமம். பிறர் பிழை நாங்கள் பொறுப்பது போல வாழ்கவும் திருநாமம். சோதனை நின்றமை விலக்கிய காரும், வாழ்கவும் திருநாமம். தீவினையிலும்
மீட்டிடவாரும்
வாழ்கவும் திருநாமம். ஆட்சியும் ஆற்றலும் அனைத்துள மாண்பும் வாழ்கவும் திருநாமம். இன்று போலென்றும் இறைவனே உமது வாழ்கவும் திருநாமம். ஆமென் ஆமென் அநாதியாய் ஆமென். வாழ்கவும் திருநாமம். ஆமென் ஆமென் அநாதியாய் ஆமென். வாழ்கவும்.
நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக மீண்டுமாக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுகிற நாங்கள் நம்பிக்கையோடு கூட எங்களுடைய வாழ்க்கையை நடத்த நீர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று நேரத்தில் கெஞ்சிருக்கோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கையின் மூலமாக ஆண்டவரே அவர்கள் பெற்ற பலத்துக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் அந்த நம்பிக்கையோடு கூட உம்முடைய இரண்டாம் வருகையும் எதிர்நோக்கி நிற்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நேரத்தை கெஞ்சிருக்கோம் சுவாமி. இன்றைக்கு திருமுழுக்கு பெற்று திருச்சபையில் அங்கத்தினான அருமையான குழந்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பெற்றோரும் திருச்சபையுமாக கொடுத்த வாக்குறுதிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதை நாங்கள் பின்பற்றி நடக்க அதுவே கடைப்பிடிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கெஞ்சிருக்கோம் சுவாமி. குழந்தையினுடைய வளர்ச்சியில நீரை துணை நின்று காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. திருச்சபை மக்களுக்கு நீர் தந்திருக்கூடிய பெரிய அருளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. திருச்சபையாக ஆண்டவரை ஒருமித்து சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், பெண்கள் என்று சொல்லி அனைவருமாக இதை எழுந்து நடத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் காத்துக்கொள்ளும், உம்முடைய நீங்காத பிரசன்னால நிறுத்தி காத்துக்கொள்ளும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவரும் தாவியோடு இருப்பாராக.
சமாதானத்தோடு செல்ல கடவோம் கர்த்தருடைய நாமத்தினாலே.
கர்த்தருடைய நாமத்தினாலே.
ஆமென்.